முஸ்லிம், அவங்களோட சூரத் முஸ்லிம், அவங்க மஸ்ஜிதுக்கு போய் சொல்லுவாங்க, முஸ்லிம்களோட ஒன்றா கலந்துருப்பாங்க, யாருக்கும் தெரிய இவங்க யூதர்கள். சதி செய்யறதுக்கண்டே வந்த கூட்டம் இவங்க முஸ்லிம்களுக்குள்ளால கிளர்ச்சி உண்டாக்கு. அங்க அரபியர் அஜமியலுக்கு கீழால இருக்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதால குத்துபால சொன்னாங்க, லா ஃபதுல அலா அரபியின் அலா அஜமி வலா அலா அஜமியின் அலா அரபி. ஒரு அரபிக்கு அஜமியின் மீதோ அல்லது அஜமிக்கு அரபியின் மீதோ சிறப்பு கிடையாது. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நல்லா தெரியும், இந்த கூட்டத்துக்கு அந்த வெறி வரும். அரபியத்துக்கு அந்த வெறி. நான் ஒரு நாள் பாயில இருந்து டாக்ஸில போறேன் நோம்புல. அப்ப டாக்ஸி கைய போட்டா வந்து நிப்பாட்டு, மாஷா அல்லாஹ் அந்த சாயமுன்னு கேட்டேன், நோம்பாலியான்னு கேட்டேன். ஓ மூணு நாலு பேரு ஏற்றி கொண்டார். பெரிய புகழாரம் எல்லாம் படித்தார் நோம்பாளி. படிச்சு போட்டு டாக்ஸி போட்டு இடையில சிகரெட் எடுத்து பார்த்தீங்கன்னா டாக்ஸி அந்த உடச்சு குடிக்கிறேன். நான் கேட்டேன், நோம்பில்ல நோம்பில்ல. டாக்ஸி அப்படியே சைட் பண்ணினா எல்லாரும் இறங்குறாங்க. ஒரு வார்த்தை பாவிச்சேன், நாங்க அரபியர், எங்கள்கிட்ட நீங்க இந்த கேள்வி கேட்டேன். நாங்க இறங்கி நல்லா பேசுவான்னு சொல்லி துவா செஞ்சாங்க. என்ன ஏன் நோக்கு பிடிக்கலன்னு கேட்டது? ஏன் யாரு கேட்டது? ஒரு அஜமி கேட்டது, அரபி. அந்த வெறி ஊட்டப்பட்டது. அவங்க சொன்னாங்க, நாங்க இந்த இந்த துருக்கிக்கு கீழே இருக்க கூடாது, ஏன்னா துருக்கி ஒரு அஜமி நாடு, அவங்க எங்களை ஆட்சி செய்யக்கூடாது, நாங்க தனி ஆட்சி செய்யணும். என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்தாங்க. ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து கள்ள கோஷ்டியில இருந்தவங்க ரியாத அடிச்சு குடிச்சாங்க. ரியாத அடிச்சு குடித்த அந்த ரியாத ஒரு தனி பூமியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தனி பூமியாக ஆக்கி ஆக்கி போட்டு சொன்னாங்க, நாங்க உஸ்மானிய கிலாபத்துக்கு என்ன கிலாபத்துல இருந்து பிரிஞ்சிட்டோம், நாங்க ஒரு தனி நாடாக ஆகிறோம்.
இது எவ்வளவு கெட்ட வேலைண்டா, எவ்வளவு கடுமையான முஸ்லிம்கள பாதிப்பு உண்டாக்குற வேலைண்டா, இதுதான் அந்த ஆட்சியை கரட்டுறதுக்குரிய அடிப்படையாக. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ் பதிவாகுது. தத்லுஉ கர்ன ஷைத்தானி பைன நஜ்த். இந்த ரியாதுல இருந்துதான் ஷைத்தானுடைய ரெண்டு கொம்பும் உதயமாக பண்ணாங்க ஸல்லல்லாஹு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த வேலையை செஞ்சாங்க. அதுக்கு முன்னால மக்கா மதீனாவை பாய் அடிச்சு குடிச்சாங்க. குடிச்சு தபூக் வரைக்கும் உள்ள ஏரியாவை அப்படியே கவர் பண்ணி அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேர் வச்சு. இதுதான் முதலாவது பூமி இந்த உஸ்மானிய கிலாபத்திலிருந்து பிரிஞ்சு தனி நாடாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆட்சி உடைச்ச முதலாவது ஆள் இவர் தான். இந்த நஜிதை பத்தி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நஜிதண்டா ரியாத். இந்த ரியாதுல இருந்து தான் இந்த ஃபித்னா உண்டாகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும். எனவேதான் ஒரு நாள் சஹாபாக்கள் கூடியிருந்த இடத்துல யமன் வாசிகளும் இருந்தாங்க, ஷாம் வாசிகளும் இருந்தாங்க. ஷாம் சிரியா, அங்கால ரியாத் வாசிகளும் இருந்தாங்க, சைனிகள் கோத்திரத்தினர்கள். இவங்களோட முன்னிலையில நபி அலைஹிஸ்ஸலாம் துஆ, அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா, அல்லாஹ் எங்கட ஷாம்லையும் யமன்லையும் பரக்கத் செய்வாயாக துஆ. அப்ப சைனியர் கேட்டாங்க, ஓகே நஜ்துனா யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் எங்கட நஜ்துக்கு துஆ இல்ல, திரும்ப துஆ செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா, அல்லாஹ் எங்கட ஷாம்லையும் யமன்லையும் பரக்கத் செய்வாயா, நஜ்துக்கு துஆ செய்யல. மூணாவது முறை கேட்டாங்க, மூணாவது முறை துஆ செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா. அவ்வளவுதான். இந்த ரியாத் தான் முதலாவது இடம் இந்த உஸ்மானிய கிலாபத்தை புரட்சி செஞ்சு திரட்டினார்கள் முதலாவது. இது முன்னால இந்த சவுதியாவுடைய என்ன அடிப்படை சட்டம் இயற்றப்பட்டு இந்த நாடு எப்படி இருக்கும், இந்த நாட்டுல இதுவரைக்கும் குடியாக பதிஞ்சவங்க மாத்திரம்தான் இந்த நாட்டுடைய சிட்டிசன். வெளியில இருந்து யாருக்கும் இந்த பூமியில வந்து குடியேறல. இந்த பூமியில அரபியர் மட்டும்தான், அஜமியர்கள் யாரும் உள்ள வரல.
இந்த பூமியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஸீரத்துல் அரப்னு சொன்னாங்க. இந்த பூமி உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஜஸீரத்துல் அரப் என்ற பேர்ல அழைக்கப்பட்டுச்சோ அந்த பூமியுடைய பேரை மாத்தினாங்க. என்னடா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா இந்த உலகத்தை விட்டு பிரிய கொள்ள வசிய செஞ்சாங்க. அஹ்ரிஜுல் யஹூத வன் நஸாரா மின் ஜஸீரத்தில் அரப் லா யப்கா தீனானி ஃபீ ஜஸீரத்தில் அரப். இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ். இந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஜஸீரத்துல் அரபுல இருந்து வெளியாக்கணும். இந்த ஜஸீரத்துல் அரபுக்குள்ளால ரெண்டு மார்க்கம் இருக்கக்கூடாது. இது யூதர்களுடைய பின்னணியில் அமைக்கப்பட்ட நாடு. எனவே இந்த பேர் மாற்றப்பட்டது. ஜஸீரத்துல் அரப் அந்த பேர் மாற்றப்பட்டது. ஏனென்றா அப்பதான் யூதர்களுக்கு உள்ளால வரையணும், கிறிஸ்தவர்களுக்கு உள்ளால நுழையணும். இன்னைக்கு இந்த சவுதியாக்குள்ளால அமெரிக்கன் பேஸ் இருக்கு. எந்த ஜசீரத்துல் அரபுக்குள்ளால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை உள்ள வர வர விட வேண்டாம் என்று சொன்னாங்களோ அதுக்குள்ளால அமெரிக்கன் பேஸ் இருக்கு. அங்க மது பரிமாறப்படுது. அங்க அவர்களுடைய வணக்கத்துக்காக வேண்டி சர்ச் கட்டப்பட்டிருக்கு. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலோட தான் ஐயாவுக்கு கிருஷ்ணன் ஆரம்பிக்கும், கிருஷ்ணாவுடைய காலம். இதுல எதுவும் விளப்பம் இல்லை, எல்லாம் குழப்பம் தான். இதுல உயர்ந்தது தாழ்ந்ததா காட்டப்படும், தாழ்ந்தது உயர்ந்ததா காட்டப்படும், நல்லது கெட்டதா காட்டப்படும், கெட்டது நல்லதா காட்டப்படும், கண்ணியமானது கேவலப்படுத்தப்படும், கேவலமானது கண்ணியப்படுத்தப்படும். மதுரசால போய் ஓதுறவனுக்கு கண்ணியமா, ஸ்கூல்ல போய் படிக்கிறவனுக்கு கண்ணியம். ஸ்கூல் யஹூதியுடைய, அது கீழே யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்கள அல்லாஹ் குர்ஆன்ல யஹூதிகளுடைய லிஸ்ட்ல கவுண்ட் லிஸ்ட் பண்றான். யூதர்களுக்கு ரெண்டு முறை சந்தர்ப்பம், ரெண்டு முறை பசாது செய்வான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா. ரெண்டாவது பசாது தான் இது. லதுஃப்ஸிதுன்ன ஃபில் அர்தி மர்ரத்தைன் வலதஅலுன்ன உலுவன் கபீரா. இதுல ரெண்டாவது பசாது எப்ப வருமோ, சும்மா ரதத்னா லக்குமுல் கர்ரத அலைஹிம். ரெண்டாவது பசாது வந்துட்டா வந்ததுன்னா கும்லியாம் வால் சொத்து செல்வங்கள் எல்லாம் யூதர்களுக்கு சொந்தமாயிரும். வால் பேங்க் இன்றைக்கு யூதர்கள் வால் பேங்க் உருவாக்குறதுக்காக வேண்டி உலகத்துல உள்ள அவ்வளவு மக்களுடைய தங்கங்களும் சூறையாடப்பட்டது. ஒன்லி மக்களுக்கிட்ட தங்கம் இருந்தது, கேஷ் நோட் இல்ல இருந்தது.
ஏதாவது வியாபாரம் செஞ்சாங்க தங்கத்தை. இந்த தங்கம் எல்லாத்தையும் களவாண்டிடும். ஆஹ் திருட்டுத்தனமா எடுத்துக்கொண்டு போனான். டோக்கன் கொடுத்தான், டோக்கன் வவுச்சர் கொடுத்தான். அதுக்கு முன்னால வேர்ல்ட் பேங்க் உருவாக்கி இந்த டோக்கனை வவுச்சரை லீகலைஸ் பண்ணினாங்க. அதுதான் கேஷ் நோட். இந்த கேஷ் நோட்டை இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா குப்பையில தான் போடும். ஆஹ் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வாரத்தோட இதுக்கு எந்த பொறுமதியும் இல்லாத எத்தனை டன், எத்தனை கோடி அல்ல, எத்தனை டன் கேஷ் நோட் யாருக்கிட்ட இருந்தாலும் நெருப்பு போட்டு பத்த தான், ஒரு பரோசனும் இல்லை. வாங்கதுன்னா கும்பியாம் வாழ் ஒரு சொத்து செல்வங்களும் அவங்களுக்கு சொந்தமாயிரும். குழந்தைகள் யாரெல்லாம் பெறாங்களோ பெற குழந்தைகள் எல்லாம் யூதர்களுக்கு சொந்தமாயிரும். எதால? யூதன் ஸ்கூலால. யூதனுடைய கல்வியை படிக்கிறதுக்காக வேண்டி எங்களை அவ்வளவு பிள்ளைகளை பாடம் கொடுத்தார். அது எந்த வித்தியாசமும் இல்லாம. அது யாரு? கிறிஸ்தவர்களா இருக்கலாம், இந்துக்களா இருக்கலாம், பௌத்தர்களா இருக்கலாம், முஸ்லிம்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம்.